ஹலோ மக்களே, பிக் பாஸ் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸும் மேலே வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. என்னென்னா, இப்போ இவங்க கடைசியில் ஒரு வந்து டாஸ்க் கொடுத்தாங்க இல்லையா? யூஸ்வலாக வந்து டிக்கெட்டு ஃபினாலில் வந்து ஒரு பத்து டாஸ்க்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி, அதாவது இந்த சீசனில் ஆறு டாஸ்க்லேயே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள் இவங்களோட விளையாட்டு எப்படி இருக்குன்னு. எஸ்பெஷலி கடைசி கேம். இந்த கேமில் வந்து சுபிக்ஷாவோட அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் இருக்கு இல்லையா, சுபிக்ஷா விக்ரம். அதாவது விக்ரம்காக வந்து ஆடி கொடுத்துருக்காங்க சுபிக்ஷா. ஏன் விக்ரம்க்கு தெரியாதா எப்படி ஆடணும்னு சொல்லிட்டு? மொத்த சீசனே வந்து அவர் தான் வந்து எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சுபிக்ஷா வந்து இப்போ அண்ணனுக்காக வந்து ஒரு கேம் வந்து ஆடி கொடுத்துருக்காங்க. கேவலமாக இருக்குது சுபிக்ஷா. ஏன்னா இது பார்வதிக்கு வந்து என்ன சொன்னீங்க, ஏன் வந்து கமருதீனுக்கு வரீங்க, சபரிக்கு வந்த போது மட்டும் ஏன் வந்து காப்பாற்ற வரல, இல்லை கையெடுக்க வரல, கமருதீனுக்கு மட்டும் ஏன் வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்ட சுபிக்ஷாக்கு இப்போது அரோரா வரைக்கும் வந்து அந்த கேம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. அரோராலேருந்து பிக் பாஸ் சொல்லிட்டாங்க நீங்கள் உள்ளே போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுங்க வந்து எல்லாத்தையும் பிடிச்சி நசுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கேம்லாம் வந்து ஓடி பிடிச்சி விளையாட வேண்டிய ஆட்டம். ஆனால் அதில் கொஞ்சம் கூட மைண்டில் ஏற்றிக்காமல் இப்படி தான் நாங்கள் விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்தே ஒவ்வொரு பிளானாக போயிட்டு இருந்தாங்க. ஸோ அரோராவுக்கு வந்து ஒட்டும் போது அரோரா என்ன நினச்சாங்களாம், இந்த அவுட் ஆன ஹவுஸ்மேட்ஸ் தான் வந்து நம்மளை கண்டுபிடிக்கணுமா அந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மேடம் வந்து யோசிச்சிருக்காங்க. அரோரா தலை ரூமில் போய் ஒளிஞ்சாங்க. ஸோ சுபிக்ஷா வந்து அப்படியே அங்கே வினோத் நிற்கிறாங்க, நவுறு நவுறுன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வராங்க. விக்ரம் நிற்கிறாங்க. விக்ரமும் கடந்து அரோரா கிட்ட போகிறாங்க. எதுக்குன்னு கேட்குறேன், கேம் தானே, எல்லாரையும் அவுட் பண்ணலாமே, இவங்க குரூப்பாக வந்து சேர்ந்து ஆடுறது பிரச்சனை இல்லை. பாரு வந்து கமருதீனோட கை பிடிச்சி அவனை எஸ்கேப் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணது வந்து அவள் வந்து அப்படியே ஆடுறா, அவள் கமருதீனுக்காக ஆடுறான்னு சொல்லிட்டு பெரிய நியாயம் பேச வந்தீங்க. ஸோ கடைசியில் அரோரா கிட்ட போகும்போது அரோரா வந்து கண்ணை காமிச்சாங்களா விக்ரம் கிட்ட ஒட்டுறதுக்கு. அது எப்படி சுபிக்ஷாவுக்கு புரியாமல் இருக்கும்? சுபிக்ஷா வந்து கண்டுக்காமல் அரோரா அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அண்ணனுக்கு அண்ணனுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? ஸோ அடுத்தது யாருன்னா சாந்திரா. ஸோ சாந்திரா இவங்க பிளான் பண்ணது வந்து விக்ரம தான் நான் பிளான் பண்ணாங்க. ஆனால் சாந்திராவை பிடிச்சி ஒட்டிட்டாங்க. ஸோ சாந்திராக்கெல்லாம் வந்து ஓடி பிடிச்சி தாங்க விளையாடினாங்க. ஏன்னா அது பாரு தாங்க, பாரு சில பேரை தான் வந்து இந்த மாதிரி அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு குரூப்பாக ஆடுவாங்க. ஸோ சாந்திரா அது மாதிரி அவுட் பண்ணிட்டாங்க. அது விக்ரம் தான் அவுட் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, வினோத், விக்ரம். சரி, இப்போ இந்த மூணு பேரில் நீங்கள் எப்போ விளையாட போகிறீங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா வினோத் வந்து சுபிக்ஷாவை அவுட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து விக்ரம் வர்சஸ் வினோத் ஆயிடுச்சா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் டைனிங் டேபிளுக்கு இப்போ அப்படியே சுற்றிட்டே இருக்காங்க. ஸோ கடைசியில் வரைக்கும் நம்ம வினோத் மேலே வந்து அந்த காயின் ஒட்டுறதுக்கு சான்ஸே கிடைக்கல. விக்ரம் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வந்து திவ்யாலாம் கேட்குறாங்க, ஏ சுபிக்ஷா நம்ம பிளான் பண்ணது அடுத்தது ச விக்ரம் தானே நம்ம பிளான் பண்ணோம், நீ ஏன் வந்து அரோராக்கு பண்ணேன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு தெரியாது, எனக்கு வந்து தெரியல, நான் வந்து பார்க்கல, எனக்கு தெரியல, எனக்கு கேட்கலன்னு சொல்லிட்டு மாதிரி வந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பேசி சமாளிச்சிட்டாங்க. அது எப்படிங்க சுபிக்ஷாக்கு தெரியலன்னு சொன்னால் நம்பவா முடியும்? ஏன்னா எங்கெங்கேயோ இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து அவங்க கெஸ் பண்ணி இது இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிக்கிறவங்களாயிடுச்சு. இவங்களுக்கு வந்து இந்த ஒரு கேம் மேட்ரு தெரியாதா என்ன?
பாரு அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்போது எங்களெல்லாம் நீங்கள் அவுட் பண்ணீங்கன்னா விக்ரத்துக்கு யார் இருப்பாங்க? சபரி கமருதீன் எல்லாம் அவுட் பண்ணீங்களே, அதுக்கு பதிலாக விக்ரம் அவுட் பண்ணி விட்டா அவரை பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இப்போ அதை விட்டுட்டு எங்களெல்லாம் வந்து அவுட் பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு ச பார்வதி வந்து நான் கேட்குறாங்க. அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த கேம் முடிஞ்சு என்ன தெரியுமா டிஸ்கஷன், திருப்பியும் அதுதான் விக்ரம் அரோராலாம் வந்து அது எப்படி பாரு வந்து கமருதீனுக்காக விளையாடுறா, கமருதீனுக்கு வந்து எஸ்கேப் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுறா. அப்போ பால் டாஸ்கில் அவள் வந்து குரு குரூப்பாக தானே ஆடினா, இந்த டாஸ்கில் வந்து ஏன் இப்படி ஆடுறான்னு சொல்லிட்டு இல்லாத நொட்ட நியாயத்தெல்லாம் வந்து பேசுவாங்க. சரி, இப்போ கடைசி பாயிண்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா பாரு வந்து அவள் விளையாட மாட்டா, கேம் ஆட மாட்டான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ பாருங்கள், பாரு வந்து thirty two point, first position வந்து Sabari thirty five. Paru out பண்ணாமல் வச்சுருந்தா பாரு இப்போ டாப்பில் வந்திருப்பாங்க. ஆனால் பொறுக்காதே, அவள் வந்து டாப்பில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே எல்லாமே வந்து ட்ராமா போட்டாங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள் மக்களே, பாரு வந்து கேம் ஆடுவாங்களா, டாஸ்க் ஆடுவாங்களா? ஏன்னா இந்த பாயிண்ட் டேபிள் பார்த்தாலே தெரியும் யார் வந்து சூப்பராக ஆடிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சுபிக்ஷாலாம் உசுர கொடுத்து ஆடியும் வந்து மேடம் வந்து டுவெண்ட்டி நைன் தான் வந்திருக்கு. நம்ம பாரு வந்து அசால்ட்டாக வந்து அப்படியே ரகடாக ஆடி வந்து thirty two second position. Paru இந்த கேமில் வந்து கொஞ்சம் லேட்டாக அவுட் பண்ணியிருந்தா கூட அவங்க வந்து இந்த பாயிண்ட் வந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதான் பொறுக்கலையே, அவுட் பண்ணி விட்டுட்டாங்களே.